ஹாய் வணக்கம், welcome to my YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் மொதயே எடுத்து வச்சுருவோம். அதாவது தீபாவளிக்கு இன்னும் பத்து நாள் இருக்குன்னா அதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருவோம். அதுக்கு இடையில நம்ம எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து கடைவீதி ரொம்ப கூட்டமாக இருக்கும். சேலம் வந்து சொல்லவே வேண்டாம். வெளியில் உள்ளே போனால், கடைக்குள்ளே போனால் வெளியே வர்றதுக்கே எப்படி ரெண்டு மூணு நாள் ஆகும். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். அதனால தான் கடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபி ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. வாங்க நம்ம கடைக்குள்ளே போகலாம். கடைக்குள்ளே போகும்போதே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இன்னும் தீபாவளியே வரல, அதுக்குள்ளே இவங்கெல்லாம் எங்கிருந்தான் வந்தாங்கன்னே தெரியல. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி நாங்களும் ட்ரெஸ் எல்லாம் போய் பார்க்க போனோம். ஆனால் வந்துட்டு எல்லாமே பச்சை கலரு, மஞ்சள் colour, orange colour, rose colour இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நான் எப்பயுமே நான் போடவும் மாட்டேன், நான் விரும்பவும் மாட்டேன். அச்சுக்கு மொதல் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கலான்னு அவள் தான் கொஞ்சம் லேட் பண்ணுவாள். மொதல் அவளுக்கு முடிச்சதுக்கப்புறமா எனக்கு ஜீவாக்கெல்லாம் பார்க்கலான்னு அக்கா சொல்லிட்டாங்க. அவளுக்கு தான் ஒன்றொன்னா ஒன்றொன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ நேரமாயிருச்சு. சரின்னு சொல்லி அவள் ரெண்டு மூணு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டா. அதெல்லாம் என்ன ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறத உங்களுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன். ஜீவா தான் ஏதோ எங்களுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருந்தான். அவன் யாரோ நாங்கள் யாரோ அந்த மாதிரி அங்கே ஜாலியாக பையன் விளாண்டுட்டு இருந்தான். நாங்களும் ட்ரெஸ் எல்லாம் செலெக்ஷன் பண்ணுறதுக்குள்ளார அவனும் டயர்டாகிட்டான், நாங்களும் பயங்கர டயர்டாகிட்டோம். அது என்னன்னே தெரியல. இந்த துணி கடைக்கெல்லாம் போனாலே போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளார ஏதோ ஒரு மாதிரி மலையை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ டயர்டாக இருக்கும். சரி அச்சு எதை பார்த்துட்ருக்கிறா, நானும் போய் ஏதோ ஒன்று பார்க்குறேன்னு சொல்லி எனக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதான்னு பார்க்கலான்னு போய் பார்த்தா எனக்கு பிடிச்ச மாதிரி அங்கே எதுவுமே இல்லை. நானும் தொலவி தொலவி பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி அங்கே எந்த ட்ரெஸ்ஸுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. சரி ஏதோ ஒரு பந்தாவுக்காவது எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கலாம்னு சொல்லி நானும் சுற்றிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு அமைஞ்சிருச்சு. அது என்ன ட்ரெஸ்ஸுங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். தீபாவளிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் போட் வீடியோ எடுத்து போடுறோம், அப்போ பார்த்துக்கோங்க. பரவாயில்ல, ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு அது என்னமோ எங்களுக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, அஜி அச்சுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அப்புறமா இந்த மிரல் பார்த்தாலே நான் அச்சு எங்கள் அக்கா நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த டப்பாலாம் சும்மா பார்த்தோம், எதுவும் வாங்கலை இல்லை, சும்மா நல்லா இருந்துச்சு, சும்மா போர் அடிக்குதுன்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது வந்து யாருக்குன்னா ஜீவாவுக்கு தான். ஜீவா தான் ரொம்ப லேட் பண்ணுவான். எந்த ட்ரெஸ்ஸு கடைக்கு போனாலுமே அவன் தான் வந்துட்டு பயங்கரமாக லேட் பண்ணுவான். அன்றைக்கின்னு பார்த்து என்னன்னு தெரில, பையன் சீக்கிரமாக எல்லாம் செலெக்ஷன் பண்ணி கொண்டு வந்துட்டான். இல்லைன்னா அவன் தான் எங்களை விட லேட் பண்ணிகிட்ருப்பான். நானே கூட நினச்சேன், போச்சுடா இவனுக்கு எடுக்க போகிறாங்களா, அவ்வளோதான் இனிமேட்டு வெளியே வர்றது கஷ்டம் அப்படின்னுட்டு. ஆனால் பரவாயில்ல, அவனுக்கு ஏதோ ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு பிடிச்சுன்னு சொல்லி டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து இந்த மாதிரி தான் அரட்டை அடிச்சுட்டே இருந்தோம். கடைக்குள்ளார ஒரு துணி கடைக்கு போன ஃபீலே இல்லை, ஏதோ விளாண்டுட்டே இருந்தோம் நாங்கள் ரெண்டு, நான் அச்சு எங்கள் அக்கா எல்லாருமே சேர்ந்து.
அதுக்கப்புறமா ரொம்ப டயர்டாயிருச்சு. ஏன்னா ஏசி வேறு ஃபுல்லாக ஏசியாக எங்களுக்கு அப்படியே கண்ணெல்லாம் சொக்குது, எனக்கு தூக்கம்லாம் வர மாதிரி இருந்துச்சு. ஜீவாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு, அவனுக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான், அதனால் கிளம்பிட்டோம். அடுத்தது வந்துட்டு இதெல்லாம் வாங்கியிருந்ததுக்கப்புறமா நமக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க, அதுதான் ஹைலைட்டே. அது என்ன கிஃப்ட்டுன்னு அப்புறமா சொல்கிறேன். அப்புறமா அக்கா வந்துட்டு வந்துட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி பர்ஸெல்லாம் எவ்வளோ விலை கேட்டுட்டு இருந்தாங்க. சும்மா எதுவும் வாங்கலை, சும்மா ஒரு ஒரு இதுக்காக கேட்டாங்க. அப்புறமா இந்த மாதிரி செருப்பெல்லாம் போட மாட்டோம், இருந்தாலும் சும்மா பார்த்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் எல்லா ட்ரெஸ்ஸுமே வாங்கி எங்கள் மூணு பேர்த்து ப பேகுமே எடுத்து வெளியே வந்துட்டோம். வெளியே இதுதான் கிஃப்ட்டு, அது என்ன கிஃப்ட்டுன்னு அப்புறமா சொல்கிறோம். வெளியே வந்து பார்த்தா அவ்வளோ மழை, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. போச்சு, எப்படி வீட்டுக்கு போகிறது அப்படின்ட்டு பேசாமல் கடைக்குள்ளே இருந்திருக்கலாம், அவசரப்பட்டு வெளியே வந்துட்டோமேலாம் ஃபீல் பண்ணோம். ஆனால் என்ன பண்ணுறது, வெளியே வந்ததுக்கப்புறமா திரும்ப உள்ளே போனால் நனைஞ்சிருவோம். அதனால் வெளியிலேயே உட்காந்துட்டோம் நாங்கள். எனக்கும் அச்சுக்கும் அப்படியே தூக்கம் தள்ளுது. நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும், பத்தொம்போது மணி இருக்கும். மழை நிற்கிற மாதிரியே தெரியல. அப்புறமா மழை கொஞ்சம் நிற்கவும் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. இதுதான் அந்த கிஃப்ட்டு. ஒரு எட்டாயிரரூவா செலவு பண்ணியிருப்போம். அதுக்கு வந்துட்டு இதுதான் கிஃப்ட் கொடுத்தாங்க. இந்த ஒரு சில்வர் குண்டா தான் கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. என்னான்னு தெரியல, சேலத்தில் மட்டும் நேற்றுக்கு அவ்வளோ மழை, பயங்கர மழை பெஞ்சிருச்சு. அச்சுவுக்கு வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றவும் வெளியே வந்து வீட்டுக்கு வந்ததுமே சாப்பிட்டுட்டா. கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு நாலு வாரத்துக்கே இந்த காய் எங்களுக்கு போதும். நிறைய காய் வாங்கிட்டோம். சி ஏன்னா வந்துட்டு கறியும் சாப்பிடுவோம், காயும் சாப்பிடுவோம். ஆனால் கறியை விட காய் தான் நாங்கள் அதிகமாக சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ப்ளீஸ். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் இனிமேல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் போடுவோம். அதனால் தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.